அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி 9ஆம் வகுப்பு Trust Exam key ஆன்சரை பார்க்கலாம். ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா 100 டிகிரி ஃபேரன்ஹீட் இருந்தால் ஜுரம்னு அர்த்தம். அடுத்து எது அதிக பாகுநிலை கொண்டது? கிரீஸு. அதுக்கடுத்தது கலைடாஸ்கோப் தத்துவத்தின் டேஷ் அடிப்படையில் செயல்படுகிறது. ஒளியின் பன்முக எதிரொலிப்பு, மல்டிபிள் ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் லைட்டு. அடுத்த கொஸ்டின் 29 பார்த்தீங்கன்னா 10K joule வரணும். அதாவது 10,000 வரும். 1000னா ஒரு கே, அப்போ 10K joule. அதுக்கு அடுத்த கொஸ்டின், ஒரு கண்ணாடி தண்டை பட்டு துணியால் தேய்க்கிறாய். உனது நண்பன் எபோனைட் தண்டை கம்பளியால் தேய்க்கிறான். இரண்டு தண்டுகளை அருகருகே கொண்டு வரும்போது என்ன? ஒன்றில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் வருது, இன்னொன்றில் மைனஸ் வருது. அதனால் என்ன பண்ணுது? ஒன்றை ஒன்று ஈர்க்கும். அதுக்கு அடுத்த கொஸ்டின், இந்த V equal N lambda போட்டால் 70 மீட்டர் செகண்ட் மைனஸ் 1. அதுக்கு அடுத்த கொஸ்டின், தங்கத்தை சீரான காந்த புலத்தில் தொங்க விடும்போது புலத்தால் பாதிக்கப்படாது. ஏன்னா காந்தம் வந்து காந்தத்தால் ஈர்க்கப்படாத ஒரு பொருள் தங்கம். அடுத்து சந்திராயன் 2 வந்து தெற்கு பகுதியை ஆய்வு செய்ய நோக்கமாக கொண்டது. அடுத்து தவறான இணையை கண்டுபிடிக்கவும். கந்தக அமிலம், ஏன்னா H2SO4ல் குளோரின் வராது. பின்வருவற்றில் பலபடி நிறைவுறா கொழுப்பு அமிலம் எவற்றில் அதிகம் காணப்படுகிறது? மீன்கள் மற்றும் இறைச்சி. அடுத்து இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒளிச்சேர்க்கை சமன்பாடு C6H12O6 வரும், ஸ்டார்ச். அதுக்கடுத்தது ஒரு அணுவானது தன் வெளிப்புற கூட்டில் 7 எலக்ட்ரான்களை கொண்டுள்ளது. நிலைத்த எலக்ட்ரானை பெற ஒரு எலக்ட்ரானை என்ன பண்ணணும்? வாங்கணும். 8 எலக்ட்ரானாக மாறணும். உஷாவுக்கு வந்து வயிறு சரியில்லை, அவங்க தாத்தா வந்து ஓம வாட்டர் குடிக்க சொல்கிறாருன்னா என்ன பண்ணணும்? இது செரிமானத்தை துரிதப்படுத்தும். குளவி கொட்டினால் கீழ்கண்ட எந்த வேதிப்பொருளை பயன்படுத்துகிறோம்? வினிகரை தடவி அந்த காரத்தன்மையை குறைக்கணும். அதுக்கு அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பொறுத்துக. லிக்னைட்டுக்கு வந்து 25 டு 35, துணை பிட்டுமினஸ் 35 டு 44, பிட்டுமினஸ் 45 டு 86. காற்றை மாசுபடுத்தாத அதிக ஆற்றலை தரவல்ல எதிர்கால எரிபொருள் ஹைட்ரஜன் வாயு. கீழே கொடுக்கப்பட்டுள்ள பூஞ்சைகளால் ஏற்படாத நோய் எது? காச நோய். உள் சுவாசத்தின் போது மார்பறையின் கொள்ளளவு அதிகரித்து அழுத்தம் குறையும். அதுக்கு அடுத்தது டேஷ் காலநிலை மாற்றத்தை காற்று மாசு விளைவுகளை விளக்கும் ஒரு இயற்கை உயிரி சுட்டிக்காட்டி லைக்கான். அதுக்கப்புறம் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்கும் டூடோ. மற்ற எல்லாமே அழியும் நிலையில் உள்ள உயிரினங்கள். ஊதா தவளை, இந்திய ராட்சத அணில், பனிச்சிறுத்தை. வகைப்பாட்டில் பாக்டீரியாக்கள் மொனிரா என்ற உலகத்தின் கீழ் வகைப்படுத்தப்படுகிறது. அதுக்கடுத்தது தடுப்பூசிகள் இறந்து போன அல்லது பலவீனப்பட்ட நுண்ணுயிர்களிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. கூற்று சரி, மேலும் காரணம் கூற்றினை விளக்குகிறது. கால்சியம் குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய நோய் ஆஸ்டியோபோராசிஸ். டேஷ் டை ஆர்த்ரோசிஸ் மூட்டு என்று அழைக்கப்படுகிறது சினோவியல் மூட்டு. சிவப்பு தரவு புத்தகத்தின் தரவுகள் எவற்றை குறிக்கும்? அழியும் தருவாயில் உள்ள உயிரினங்கள்.